எப்படிரா ஐபிஎல் உமன்ஸ் ஃபைனலில் நடந்த விஷயம் எல்லாமே அப்படியே ஐபிஎல் மென்ஸ் ஃபைனல் மேட்ச்லேயே வந்து நடந்திருக்கு, எப்படி இதே மாதிரி ஒற்றுமையாக வந்து நடக்க முடியும்? பிசிசிஐ வந்து கரெக்டாக ரெண்டுக்குமே ஒரே மாதிரி ஸ்கிரிப்டை வந்து போட்டுட்டாங்களோ? இப்படி தாங்க நிறைய cricket ரசிகர்கள் வந்து கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ரெண்டு மேட்சுக்கும் அப்படி என்ன ஒற்றுமை இருக்கு அப்படின்றத வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், உமன்ஸ் ஐபிஎல்ல வந்து டெல்லியை வந்து வீழ்த்தி ஆர்சிபி தான் வந்து கப்பை வந்து வின் பண்ணாங்க. இதே வந்து மென்ஸ் ஐபிஎல் ஃபைனலில் வந்து நேற்று என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கேகேஆர் வந்து எஸ்ஆர்ஹெச்சை ரொம்ப அசால்ட்டாக வந்து வின் பண்ணி கப்பை வந்து தட்டி தூக்கிட்டாங்கங்க. இப்போ இந்த ரெண்டு மேட்சுக்கும் என்ன ஒற்றுமை அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. ஃபர்ஸ்ட் உமன்ஸ் ஐபிஎல்ல வந்து என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, டெல்லியோட கேப்டனா ஆஸ்திரேலியன் பிளேயர் தான் வந்திருந்தாங்க. அதே மாதிரி ஆர்சிபியோட கேப்டனா நம்ம இந்தியன் பிளேயரான ஸ்மிருதி மந்தானா தான் வந்திருந்தாங்க. இதே மாதிரி தாங்க மென்ஸ் ஃபைனல்லே வந்து நடந்திருக்கு. மென்ஸ் ஃபைனலை பொறுத்த வரைக்கும் தோத்த எஸ்ஆர்ஹெச்சோட கேப்டனா பாட் கமின்ஸ் தான் வந்திருந்திருக்காரு. இதே வந்து ஜெயிச்ச கேகேஆரோட கேப்டனா ஸ்ரேயஸ் ஐயர் தான் வந்திருந்திருக்காரு. இந்தியன் கேப்டன் தான் வந்து வின் பண்ணியிருக்காரு. உமன்ஸ் ஃபைனல்ல இந்தியன் கேப்டன் தான் வந்து வின் பண்ணியிருக்காங்க. இதை வச்சு தான் பார்த்தீங்களா ரெண்டுக்கும் என்ன ஒற்றுமை பார்த்தீங்களா? உமன்ஸ்லையும் சரி மென்ஸ்லையும் சரி இந்தியன் கேப்டன் தான் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு ரெண்டு மேட்சுக்குமே ஒற்றுமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கம்பேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல உமன்ஸ் ஃபைனல் மேட்ச்லேயும் வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, டெல்லி தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. அதே மாதிரி மென்ஸ் ஃபைனல் மேட்ச்ல எஸ்ஆர்ஹெச் தான் டாஸ் வின் பண்ணி, அதாவது தோத்த டீம் தான் வந்து டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. அதுல இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, ரெண்டு மேட்ச்லயுமே வந்து ஸ்கோரு கூட எக்ஸாக்டா அப்படியே வந்து எடுத்திருக்காங்க. ஏன்னா உமன்ஸ் டீம்ல வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, டெல்லி வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி பதினெட்டு புள்ளி மூணு ஓவரில் நூற்றி பதிமூணு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. அதே மாதிரி நேற்று நடந்த மேட்ச்ல எஸ்ஆர்ஹெச் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி பதினெட்டு புள்ளி மூணு ஓவர்லேயே நூற்றி பதிமூணு ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்து தான் எல்லாருமே என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, கன்ஃபார்மாக பிசிசிஐ வந்து இந்த ஸ்கிரிப்ட் தான் வந்து ரெடி பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. இல்லைன்னா இதே மாதிரி எக்ஸாக்ட் ஸ்கோர் வந்து ஐபிஎல்ல வந்து நடக்குமா? கண்டிப்பாக இதை பார்க்கும்போது ஸ்கிரிப்ட் மாதிரி தான் வந்து தெரியுது, எவ்வளோ தூரம் ஒற்றுமை இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு தான் ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாரும் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணது ரெடி பண்ணீங்க, நீங்க வந்து எப்படி உமன்ஸ் ஐபிஎல் ஃபைனல்ல ஆர்சிபி கப் அடிச்சாங்களோ அதே மாதிரி மென்ஸுக்கும் ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி ஆர்சிபியை ஃபைனல் வரைக்கும் கொண்டு வந்து ஆர்சிபியை வந்து வின் பண்ண வச்சிருக்கலாம்ல. அந்த மாதிரி வின் பண்ணியிருந்தா இன்னும் ஒற்றுமையா வந்து இருந்திருக்குமேப்பா. உமன்ஸ்லேயும் ஆர்சிபி தான் மென்ஸ்லேயும் ஆர்சிபி தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து கெத்தா வந்து சொல்லியிருப்போம்ல, ஏன்பா இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பிசிசிஐ வந்து ஸ்கிரிப்ட் ரெடி பண்றதுல கூட சோம்பேறித்தனமா வந்திருக்கு, மென்ஸுக்கும் உமன்ஸுக்கும் ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி ஸ்கிரிப்டை வந்து ரெடி பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சில பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஐபிஎல்லாம் ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்றத நம்மளால வந்து ஏத்துக்கவே வந்து முடியாதுங்க. ஏன்னா இவங்க வந்து சொல்றாங்க ரெண்டு மேட்சுமே வந்து இந்த மாதிரி ஒற்றுமைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாக்டா அந்த மாதிரி வந்து நடந்திருக்கலாம். ஆனா இந்த ஒரு காரணத்தை வச்சு இதுக்காண்டி வந்து ஐபிஎல் ஸ்கிரிப்ட் தான் வேணும்னே பிளான் பண்ணி இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் எழுதிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மலாம் வந்து சொல்லவே முடியாது. ஏன்னா ஐபிஎல்ல வந்து அப்படியே ஸ்கிரிப்ட் எழுதினாலும் இந்த பால்ல இப்படி ஆகணும் அந்த பால்ல இப்படி ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்றது அப்படின்றது சாத்தியம் இல்லாத விஷயம். இதை வந்து பார்த்துட்டு ஃபன் பண்ணிக்கலாம், பாருங்கப்பா அதுல இப்படி இருக்கு இதுல இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எப்பயுமே Cricket ல இந்த கம்பேரிசன் வந்து பண்ணுறது வந்து சகஜம் தான். அப்படி தான் நம்ம எல்லாருமே வந்து நினச்சிட்டு இருந்தோம். வேர்ல்டு கப் கூட வந்து நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து வின் பண்ண மாதிரியே வின் பண்ணுவோம், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்தது எல்லாமே அப்படியே இப்போ நடக்குதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் கடைசியில் வந்து என்ன ஆச்சு? அதனால ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு டைமில் வந்து கோஇன்சிடென்ட்டாக வந்து நடக்கும். அதை வச்சு நம்ம ஸ்கிரிப்ட் அது இதெல்லாம் வந்து சொல்லவே முடியாது அப்படின்றதான் நம்மளோட கருத்தாக வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஒற்றுமைகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.